ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இருக்கிறது Koyembedu Bus ஸ்டாண்டுங்க. கோயம்பேடில் ஒரு காலத்தில் ஜே ஜேன்னு இருந்த வெளியூர் பஸ் ஸ்டாண்டில் தான் நம்ம இருக்கோங்க. இப்போது அந்த BUS STAND நிலைமை எப்படி இருக்குது, பஸ் இருக்கா இல்லையா, எந்தெந்த ஊருக்கு பஸ் அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டதுங்க. இதை வந்து கட்டி முடிக்கும்போது முதலமைச்சராக செல்வி ஜெ. ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க. அவங்க தான் இந்த பஸ் ஸ்டாண்டை துவக்கி வச்சது. உள்ளே போகலாம் வாங்க. உள்ளே வந்தாச்சு. உள்ள பிளாட்ஃபார்ம் பாருங்கள், ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்மில் மட்டும்தான் பஸ் வந்து இருக்குது. இது வந்து ஆரணி பஸ் இருக்குது. நம்ம ஸ்டார்ட் பண்ண உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது ஆரணி பஸ்ஸு. இது கூட ஆரணி பஸ் தான். என்னென்ன ஊருக்கெலாம் பஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்த பஸ் பார்த்திங்கன்னா புதுச்சேரிங்க. புதுச்சேரிக்கு பஸ் அவைலபிள் இருக்குங்க. Koyembedu வந்தால் புதுச்சேரிக்கு பஸ் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் ஆனால் கூட்டமே இல்லைங்க பஸ் ஸ்டாண்டில். அடுத்தது சிதம்பரங்க. சிதம்பரத்துக்கு 2 பஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்தது ஒரு எஸ்இடிசி இருக்குது. எஸ்இடிசி பஸ் நிற்குது. அது எங்கே போகுது அந்த பஸ்ஸு? சேலம் போகுதுங்க. சேலம் கோயம்புத்தூர் போகுது. சேலம் வழியாக கோயம்புத்தூர் போகுது. அடுத்த பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி. திருத்துறைப்பூண்டிக்கு பஸ் இருக்குங்க. Koyembedu Bus ஸ்டாண்ட்லேருந்து திருத்துறைப்பூண்டி பஸ்ஸு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே உள்ளே வந்தோடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பிளாட்ஃபார்மில் பஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்இடிசி நிறுத்தி வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே போகலாம். ஒரு நேரத்தில் எவ்வளோ கூட்டம் இருக்கும், எவ்வளோ பஸ் இருக்கும், கடைகள் எவ்வளோ கடைகள் இருக்கும், டோட்டலாக வெறிச்சோடி போன மாதிரி இருக்குங்க. பார்த்தாலே கஷ்டமாக இருக்குங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா KSRTC இருக்குங்க. Karnataka bus, Karnataka government bus நிறுத்தி வச்சுருக்காங்க. பெங்களூர் chennai, இதுவும் கர்நாடகா பஸ் தான். கர்நாடகா பஸ்ஸு வரிசையாக நிறுத்தி வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பஸ் இருக்குங்க. கடை பார்த்திங்கன்னா 2-3 கடைகள் தான் இருக்குங்க. இது வந்து chennai திருப்பதிக்கு பஸ் அவைலபிள் இருக்குது. திருப்பதி போகணுன்னா அந்த பஸ் வந்து கோயம்பேடுலேருந்து அவைலபிள் இருக்குங்க திருப்பதி. அடுத்தது ஒரு ஏசி பஸ் அவைலபிள் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஏசி பஸ் அவைலபிள் இருக்குது, அதுக்கு போர்டு இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஓசூருக்கு பஸ் இருக்குங்க. ஆம்பூர் வழியாக ஓசூர் கிருஷ்ணகிரி பஸ் அவைலபிள் இருக்குது கோயம்பேடுலேருந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா Dharmapuri 528 Dharmapuri bus available இருக்குது. திருப்பத்தூர் 528 திருப்பத்தூருக்கு பஸ் அவைலபிள் இருக்குங்க. Koyembedu வந்தால் திருப்பத்தூருக்கு பஸ் அவைலபிள் இருக்குது. வேலூர் அவைலபிள் இருக்குது. பெங்களூர் சைடு போகிற ரூட்டில் கோயம்பேடுலேருந்து பஸ் ஆப்ரேட் ஆகுதுன்னு நினைக்கிறேங்க. அதான் வேலூர், தருமபுரி, திருப்பத்தூருக்குலாம் பஸ் அவைலபிள் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆற்காடு பஸ் அவைலபிள் இருக்குது. ஆற்காடு பஸ் அவைலபிள். குறிப்பிட்ட அளவு தாங்க பஸ் அவைலபிள் இருக்குது. அதுவும் குறிப்பிட்ட ஊர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இது AC bus Vellore, AC bus Vellore. அடுத்தது செய்யாறுக்கு பஸ் அவைலபிள் இருக்குங்க. அவ்வளோதாங்க. பஸ் ஸ்டாண்டே சுற்றி பார்த்தாச்சு. இவ்வளோதாங்க பஸ்ஸு இருக்குது, வேறு பஸ்ஸே இல்லைங்க. இந்த கடை ஒன்று இருக்குது, டீ கடை, கூட்டமே இல்லை. வாங்க அப்படியே போகலாம். கலையிலேருந்து போய் இருக்குங்க இந்த இடமே. பார்க்குறக்கே அவ்வளோ பெரிய இடம், ஆசியாலேயே பெரிய பஸ் ஸ்டாண்டு. இதை கட்டும்போது அவ்வளோ பெரிய பேருங்க. வெளியே போகிற வழியில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கடைகள் இருக்குது.
அதுக்கப்புறம் மற்றபடி இங்கே வந்து சும்மா உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து உட்காந்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரும் வந்து ட்ராவல் பண்ண போகிற மாதிரி தெரியல, சும்மா அப்படி உட்காந்துருக்காங்க. ஒரு நேரத்தில் இல்லை உட்கார்றது கூட இடம் இருக்காதுங்க. முக்கியமான நாள்லலாம் அவ்வளோ கூட்டம் இருக்கும், ஜே ஜேன்னு இருக்கும். எல்லோரும் ஊருக்கு போகிறவங்க, அங்கேருந்து வந்து இறங்கியிருக்கிறவங்க, ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் இதை கண்டிருக்கு தெரியுமா? எத்தனை பேர் chennai வெளியூர் போயிருக்காங்க, வெளியூர்லேருந்து chennai வந்திருக்காங்க. அவ்வளோ மக்களை இந்த BUS STAND பார்த்துருக்குங்க. இந்த BUS STAND எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ. நீங்கள் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கீங்களா, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.